காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த சம்பு பலசார வர்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாள் மேல்நோக்கு நாள். ஆங்கில மாதம் ஜூலை 25, 2025. அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருத்து. திதி பிரதமை 11:23 இரவு வரை, பின்னர் துவிதியை. நட்சத்திரம் பூசம் மாலை 4 மணி வரை, பிறகு ஆயில்யம். யோகம் வஜ்ரம் 7:27 காலை வரை, அதன் பின் சித்தம் 5:31 காலை வரை, பின் வியாதிபாதம். கரணம் கிம்ஸ்துக்னம் காலை 11:58 வரை, பிறகு பவம். இரவு 11:23 வரை, பின் பாலவம். சூரிய உதயம் காலை 5:56, சூரிய அஸ்தமனம் 6:34. சந்திரோதயம் 6:09, சந்திர அஸ்தமனம் 7:18. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:50 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் காலை 9:46 முதல் 11:19 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:20 முதல் 5:08 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 10:40 முதல் 12:15 வரை. யமகண்டம் மாலை 3:24 முதல் 4:59 வரை. குளிகை காலம் காலை 7:31 முதல் 9:06 வரை. துர்முகூர்த்தம் காலை 8:28 முதல் 9:18 வரை. மதியம் 12:40 முதல் 1:31 வரை. தியாஜ்யம் காலை 4:43 முதல் 6:18 வரை. இன்றைய விசேஷங்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தண்டியிலும் ரங்கமன்னார் யானை வாகனத்திலும் வீதியுலா. படைவீடு ரேணுகாம்பாள் புறப்பாடு. இன்றைய ராசிபலன். மேஷம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி வெற்றி, துலாம் உறுதி, விருச்சிகம் ஈகை, தனுசு தனம், மகரம் பகை, கும்பம் சாந்தம், மீனம் அன்பு. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி கடகம் முழு தினம். இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரிய சந்திரர்கள் மற்றும் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம்.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். விவேகானந்தர் பொன்மொழி: உண்மைக்காக எதையும் தியாகம் செய்யலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை தியாகம் செய்யக்கூடாது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.